You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
மண் மீதான அடக்குமுறைகளுக்கு எதிராக அறிவிக்கப்பட்ட தொடர் போராட்டத்தின் மூன்றாவது நாளாக மக்கள் எழுச்சியுடன் கூடிய போராட்டத்தில் இன்றைய தினம் mannar மாவட்ட வர்த்தக சங்கத்தினரும் அதேபோல் மீனவ சங்கங்களும் தங்களது தொழில்களை கடைகளை அடைத்து நமக்கு ஒரு நாள் ஆதரவை தந்திருக்கின்றன. அதே போல சிறு சொற்ப எண்ணிக்கையில் ஆரம்பித்த போராட்டம் இன்று நீங்கள் பார்க்கும் பொழுதும் வலுப்பெற்று மக்கள் எழுச்சியாக மக்களுக்கு எதிராக அடக்குமுறைக்கு எதிராக குரலாக ஓங்கி ஒலித்திருக்கின்றது. இதில் அருட்தந்தையர்கள், பொது அமைப்புகள், அதே போல பல அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், மக்கள் பிரதிநிதிகள் எல்லோரும் கலந்திருக்கணும். அதே போல் மக்கள் அனைவரும் எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு வலு சேர்த்து எமது மண் காக்க உதவும்படி உங்கள் அனைவரும் தாழ்வுணைக்கிறது.
ஒருமித்தவர்களாக இரண்டு அழிவுகரமான இந்த செயற்பாடுகளையும் மன்னாரில் இருந்து உடனடியாக நிற்பாட்ட வேண்டும் என்று சொல்லி அது மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த திட்டங்களை நீங்கள் மன்னாரிலிருந்து நீங்கள் நிப்பாட்டும் வரை எங்களுடைய இந்த போராட்டம், அகிம்சை ரீதியான இந்த போராட்டம் தொடரும். இதை யாரும் தலையிட்டு இதை எங்களை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்று சொன்னால் இது மக்கள் போராட்டம், வாழ்வா சாவா என்ற ஒரு நிலைமையில ஒரு போராட்டம். இதற்கு நாங்கள் மௌனமாக இருப்போமாக இருந்தால் இந்த mannar தீவும் mannar மாவட்டமும் மௌனித்து மக்கள் வாழ முடியாத ஒரு சூனிய பிரதேசமாக மாறி.
இந்த காற்றலை மின்சார திட்டம், அதே போன்று கனிய மணல் அகழ்வு திட்டங்கள் போன்ற திட்டங்களால் mannar வாழ் மக்கள், தீவில் வாழ் மக்கள் பெரும் சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக இந்த திட்டங்கள் மக்கள் கருத்தறியாமல் மக்களுக்கு விரோதமான செயற்பாடாகவே இந்த மக்கள் காண்கின்றார்கள். நீண்ட காலமாக நாங்கள் மாவட்ட பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதற்கான எங்களது எதிர்ப்பை தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் அதற்காக வருகின்ற சேர்மன்கள், அதாவது அதுக்கு இருக்கின்ற பொறுப்புதாரிகளாக இருக்கின்றவர்கள் இத்திட்டம் மன்னாரில் நடைபெறாது, இனிமேல் நடத்த நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்று பல வாக்குறுதிகளை கூறிய போதிலும் இந்த திட்டம் தொடர்பாக நாளாந்தம் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடந்த வண்ணமே இருக்கின்றன, பொய்யாகி இருக்கின்றது. எனவே மக்கள் இன்று வீதியில் இறங்கியிருக்கின்றார்கள். மக்கள் மாத்திரமல்ல, பல தொழில்கள், அதாவது இன்று கடைகளை பூட்டி தொழில்களை நிறுத்தி, கடற்தொழில்களை நிறுத்தி இன்று மக்கள் வீதியில் உட்காரக்கூடிய நிலை இன்று தோன்றியிருக்கின்றது. இது எத்தனை காலத்துக்கு நீடிக்கப் போகின்றது என்பதே கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே உரிய தரப்பினர் மக்களுக்கான சரியான வாக்குறுதிகளை அளித்து இந்த திட்டத்தை கைவிடுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று இந்த வேளை தயவாக.